பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோவில் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஹுதமா நரகத்தில் நெருப்பு தேகத்தில் பட்டதும் உள்ளத்தில் பாய்ந்துவிடும். ஹுதமா நரகத்தை பற்றி விவரிக்கும் சூராவின் பெயர் என்ன? ஆன்சர் சூரா ஹுமசா. இவற்றில் மற்றொரு நரகம் எது? ஆன்சர் ஹாவியா நரகம். ஹாவியா நரகம் பற்றி கூறும் சூரா எது? ஆன்சர் அல் காரியா. ஜஹன்னத்தின் தீ உலக தீயை காட்டிலும் எவ்வளவு சூடானது? ஆன்சர் எழுபது மடங்கு சூடானது. ஜஹன்னம் எத்தனை மட்டங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஏழு மட்டங்கள். நரக வேதனையை உணர்வதற்காக மனிதனின் உடல் எவ்வாறு மாற்றப்படும்? ஆன்சர் உடல் மிக பெரியதாக மாற்றப்படும், எரியும் தோல் மீண்டும் வளரும். நரகம் முழுவதும் என்ன பரவி இருக்கும்? ஆன்சர் நெருப்பு, புகை, சங்கிலி, வேதனை மற்றும் விஷமரங்கள். முன்னெற்றி ரோமத்தை பிடித்து அல்லாஹ் எவர்களை இழுப்பான்? ஆன்சர் பொய் கூறுபவர்களை. நரகத்தின் கொதி சப்தம் எதன் சப்தத்தைப் போல் இருக்கும்? கழுதையின் பெரிய சப்தத்தைப் போல். நரகம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை மூச்சுவிட அனுமதிக்கப்படுகிறது?
ஆன்சர் இருமுறை. நரகத்தில் எரியப்படும் போது வேதனை பொறுக்க முடியாமல் நரகவாசிகள் எதனை கேட்பார்கள்? ஆன்சர் மரணத்தை தரக்கூடிய ஓர் அழிவை. இவர்களில் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்த நபி யார்? ஆன்சர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உயிருடன் வாழும் போதே நரகத்தில் புகுவார் என்று குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள மனிதர் யார்? ஆன்சர் அபுலஹப். அறிவு இருந்தும் அதனை பின்பற்றாத அறிஞர்களுக்கு எந்த அளவிற்கு தண்டனை வழங்கப்படும்? ஆன்சர் மூளை உருகும் அளவிற்கு தண்டனை ஏற்படும். நரகத்தின் கட்டுகள் பிடிப்பதற்கான கைப்பிடி எத்தனை? ஆன்சர் எழுபதாயிரம். கியாமத்து நாளில் நரகம் கொண்டு வந்து வைக்கப்படும் போது ஒவ்வொரு கட்டிற்கும் எத்தனை மலக்குகள் நியமிக்கப்படுவார்கள்? ஒவ்வொரு கட்டிற்கும் எழுபதாயிரம் மலக்குகள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தில் பெண்களை அதிகமாக கண்ட காரணம் என்ன? ஆன்சர் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை மீறுதல், குறை கூறுதல், சாபமிடுதல், நன்றி மறத்தல். நரகத்தில் எத்தகைய நிழல் காணப்படும்? ஆன்சர் கரும்புகையின் நிழல். நரகத்தின் புகையின் நிழல் எத்தனை கிளைகளை உடையது என்று குரானில் கூறப்பட்டுள்ளது?
ஆன்சர் மூன்று கிளைகள். பெரிய மாளிகைகளைப் போன்றும் மஞ்சள் நிறம் உள்ள பெரிய ஒட்டகங்களைப் போன்றும் நரகத்தில் காணப்படுவது எது? ஆன்சர் நரகத்தின் நெருப்பு கங்குகள். அல்லாஹ் நரகத்திடம் நீ நிரம்பி விட்டாயா என்று கேட்டால் அது என்ன பதிலளிக்கும்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஆன்சர் இன் நெக்ஸ்ட் வீடியோ. நரகம் பற்றிய சிறிய தகவலை பார்க்கலாம். நரகம் வந்து இருமுறை மூச்சு விடுது அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து முதல் முறை மூச்சு விடும்போது கடுமையான வெப்பத்தையும், இரண்டாம் முறை மூச்சு விடும் பொழுது கடுமையான குளிரையும் பிரதிபலிக்குது. அதனுடைய தாக்கம் வந்து பூமியில் ஏற்படுறதுனால இரவு பகல் மாதிரி நம்மளுக்கு குளிர்காலமும் வெயில் காலமும் மாற்றி மாற்றி ஏற்படுது. இவ்வாறு ஏற்படுற வெப்பமும் குளிரும் நம்மளுக்கு சிறிதளவு தான். இதை கூட நம்மளால் பொறுத்துக்க முடியாது. இவ்வுலகத்திலேயே நம்ம நரக வேதனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தௌபா செய்வதற்காக அல்லாஹ் இந்த மாதிரி ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். பின்வரும் துவாவை ஓதுங்கள். அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இந்த துவாவை நாம் அடிக்கடி ஓதுவோம். அல்லாஹ் சுவனத்தில் நுழையச் செய்வானாக. ஆமீன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜசாக்கல்லா.